அக்னி நட்சத்திரம் அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வர்றது சூரிய பகவான் தான். அக்னி நட்சத்திரம் துவங்கும் நாள்லையும் சரி, அது நடந்துட்டு இருக்கும்போதும் சில வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தான் agni natchathiram mutivu வரும் நாள்லையும் நம்ம சில விஷயங்களை கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிப்போம். அது என்ன, எப்படி எல்லாம் அப்படிங்கிற விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 28/5/2025 வைகாசி 14ஆம் தேதி புதன்கிழமை அன்று agni natchathiram முடிவடையுது. அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் மூன்றாம் பிறையும் கூட. இந்த agni natchathiram mutivu சூரிய பகவானுக்கு சில பரிகார முறைகளை நம்ம செய்யறதுனால நமக்கு பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதில் முதலாவதாக சூரிய பகவானுக்கு உகந்த தானியமான கோதுமை. அந்த கோதுமையை நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள யாருக்காவது ஒருத்தருக்காவது நம்மளால் முடிஞ்சதை 1 கிலோவோ அல்லது அரை கிலோவோ கோதுமை மாவு இல்லைன்னா கோதுமை தானியம் இது ஏதாவது ஒன்று நம்ம தானமாக கொடுக்கணும். இதனால் நமக்கு சூரிய பகவானின் அருளாசி கிடைக்கும். இதனால் நம்முடைய தொழில், வேலை இதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள நவகிரக கோவிலுக்கு, சிவன் கோயில் இருந்தாலே அங்கே நவகிரகங்கிறது இருக்கும். அந்த நவகிரகத்தில் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரத்தை நம்ம தானமாக கொடுக்கணும். நம்முடைய செல்வ வளத்தை அதிகரித்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அவங்களுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் நம்ம வந்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கும் சரி, சூரிய பகவானுக்கும் நம்ம நல்ல சிகப்பு நிற செம்பருத்தி பூ, அப்படி இல்லைனாக்கா செவ்வரளி மலர்கள், செங்காந்தல் மலர்கள் இதெல்லாம் வந்து நம்ம சூட்டும் பொழுது நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லை, வெள்ளருக்கு செடி இருந்தது அப்படின்னா அதற்கு கொஞ்சம் மஞ்சளை தூவி அந்த செடியை சுற்றி வந்து வணங்கணும். நம்ம வீட்டில் வந்து வெள்ளருக்கு செடிங்கிறது நம்ம வச்சு வளர்க்க மாட்டோம். சப்போஸ் நம்ம பக்கத்தில் எங்கேயாவது இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க, அது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் விட முக்கியமானது, ஒரு 11 பேருக்காவது ஒரு அன்னதானங்கிறது உங்களால் முயன்ற அளவுக்கு சாப்பாடு நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்படி 11 பேருக்கு இல்லைனாலும் உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுங்க. உங்கள் குடும்பத்திற்கு என்றென்றுக்கும் நிலையான சந்தோஷத்தையும் செல்வத்தையும் கொடுக்கும். அக்னி நட்சத்திரம் முடியும் நாளில் இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நம்ம குடும்பம் என்னென்னைக்கும் தழைத்து அனைத்து செல்வங்களையும் பெற்று நிம்மதியாக வாழலாம். நம்பிக்கை இருந்தால் இதை நீங்கள் செய்து பாருங்கள். அக்னி நட்சத்திரம் முடியக்கூடிய அந்த ஒரு நாளில் ஒரு சொம்பு தண்ணி, அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் வேப்பிலை போட்டு பூஜை அறையில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. கொஞ்சம் நேரம் அந்த பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த நிறைவு பெறக்கூடிய புதன்கிழமையில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தண்ணீரை வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் கூட அந்த தண்ணீரை கலந்து நீங்கள் குளிக்கலாம். இதனாலேயும் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அக்னி நட்சத்திரம் முடியும் பொழுது உங்களால் முடிந்ததை இதில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் செய்து பாருங்கள்.
எல்லாம் வல்ல அந்த ஈசனின் ஆசீர்வாதம், ஈசனோட தரிசனம் நேரடியாக நமக்கு கிடைச்சா நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. அந்த வகையில் அன்றைய நாள்லேயே அக்னி நட்சத்திரம் முடியுது இல்லையா, அந்த நாள்லேயே மூன்றாம் பிறையும் வருதுங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம்னு சொல்லலாம். மாதந்தோறும் ஒரு நாள் ஈசனை தரிசிக்கிறதுக்கு அதற்குண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குது. அந்த நாள் தான் moondram pirai தரிசனம். இந்த மாலை நேரத்தில் நீங்கள் moondram pirai தரிசனம் நிச்சயமாக பாருங்கள். moondram pirai தரிசனத்தின் போது பிறை சூடி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானின் தரிசனத்தை பெற்று செய்த பாவங்களுக்கான தண்டனையிலிருந்து விலக ஒரு வழிபாட்டையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். மாலை 6:30லேருந்து 7 மணிக்குள்ள moondram pirai, அதாவது மேற்கு திசையில் பிறைங்கிறது வரும். இந்த தரிசனத்தை நம்ம பெற நம்ம கொஞ்சம் காத்திருக்கணும். ஈசனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக இருந்தால் நிச்சயமாக moondram pirai நீங்கள் தரிசனம் செய்யலாம். பிறை சூடி கொண்டிருக்கும் அந்த பித்தனை தரிசனம் செய்யுங்க. ஒருவேளை மேகமூட்டம் காரணமாக இல்லை ஒரு சில இயற்கை மாறுதல் காரணமாக உங்களுக்கு பிறை தரிசனம் கிடைக்கலைனாலும் மனசை தளர விடாதீங்க. அடுத்த மாதம் moondram pirai வரும்போது நிச்சயமாக பிறை நிலவை பார்க்க முயற்சி செய்யுங்க. பிறை தரிசனங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நீங்கள் பார்க்க முடியலனாலும் மேற்கு திசை நோக்கி இரண்டு கைகளை ஏந்தி எம்பெருமான்கிட்ட உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். ஈசனை மனதார நினைத்து பிறை நிலவை பார்த்து ஹர ஹர மகாதேவா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி செய்த பாவத்திற்கு மனதார மன்னிப்பு கேட்டு ஈசனை வேண்டிக்கிட்டால் செய்த பாவங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போகும். நிச்சயமாக நமக்கு நம்ம செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். ஈசனோட ஆசீர்வாதமும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் துன்பம் ஏதாவது இருந்தால் அந்த பிறை நிலவு தெரியும் போது அந்த துன்பத்தை ஈசன்கிட்ட மனசார சொல்லுங்க. இந்த துன்பத்தை சீக்கிரம் விலக்கி வையப்பா சிவபெருமானே அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஐயன் எம்பெருமான் உங்களுடைய கஷ்டங்களை உடனடியாக தீர்த்து வைப்பாங்க. இனி நான் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லவைகளை யார் தடுத்தாலும் நிற்காது அப்படின்னே சொல்லலாம். பண கஷ்டம் தீரும், வருமானம் பல மடங்கு பெருகும். அற்புதமான ஒரு நாள் வருகிற புதன்கிழமை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த சிவன் பாடல் நான் சொல்கிறேன், அதுவும் உங்களுக்கு தெரிந்தது அப்படின்னாக்கா அதையும் நீங்கள் சொல்லுங்கள். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கிறேன் மனத்து உன்னை, மனது உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளா இனியல்லன் எனலானேன் சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன். நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. வாய்ப்பு உள்ளவங்க பிறை தரிசனம் பார்க்கும்போது இந்த பாடலை படிங்க. பார்த்து கூட படிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சிவபெருமான மனம் குளிர்ந்து உங்களுக்கான வரத்தை நிச்சயமாக எம்பெருமான் வாரி வாரி கொடுப்பாரு. எம்பெருமான் வரம் கொடுப்பதில் வள்ளல். ஒரு அசுரன் உண்மையான பக்தியோட வரத்தை கேட்டால் கூட கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் சிவபெருமான். நமக்குள் இருக்கும் அசுரனை அழித்து அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காமல் நல்லதொரு வரத்தை கேட்டு moondram pirai தரிசனத்தில் ஈசனின் வரத்தை நம்ம அனைவருமே பெறலாம். நல்லதே நடக்கும்.
மறுபடியும் சொல்கிறேன், 28/5/2025 புதன்கிழமை அன்று அக்னி நட்சத்திரம் முடியுது. அதற்கு உண்டான இந்த நான் சொன்ன வழிபாட்டில் உங்களால் முடிஞ்ச அனைத்தையும் செய்யுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒன்றாவது நீங்கள் செய்யுங்க. அப்படி உங்களால் எதுவுமே முடியலைனாலும் கொஞ்சோண்டு வெள்ளை சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ எடுத்து எறும்புகளுக்கு உணவாக போடுங்க. எப்போதும் வழக்கம் போல் நான் சொல்கிறது தான், ஏம்மா எப்போ பார்த்தாலும் இதே டைலாக்காக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து வயிறார யாருக்கும் சாப்பாடு போட முடியலன்னு நினச்சி கவலைப்படுறவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். எறும்புகளுக்கு அந்த வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒரு இனிப்பு பொருளோ நீங்கள் தூவி விடும்போது அதை எடுத்து அதை சாப்பிட்டாலே நமக்கு லட்சம் பேர் இல்லை கோடி பேருக்கு நம்ம வந்து அன்னதானம் வழங்கினா ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய கர்மா தீரத்துக்கு இதுதான் முதல். யார் எல்லாருமே இதே தான் வந்து பெரிய பெரிய ஞானிகள் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. நம்ம இதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கஷ்டங்களிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். நம்முடைய புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப பலன்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க இதை ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நன்மை நடக்கும். இந்த ஒரு நாளில் மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்க மறக்காதீங்க. ஐயன் ஈசன்ட்ட கேளுங்க, கேட்குறத கொடுக்கறதுல வள்ளல் அவர் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் குபேர சம்பத்தையும் கொடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு செல்வத்தை வாரி வழங்குகிற நம் ஈசன் கண்டிப்பாக நமக்கும் வரங்களை வாரி கொடுப்பாங்க. இந்த ஒரு பாடலை பாடி உங்களால் முடிந்ததை நீங்கள் வந்து கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.